ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் முத்து பிரசாத், முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்றும் இல்லைங்க, வருங்கால துணை முதல்வர் நாகினா நாகின்னு சொல்லிட்டு திருநெல்வேலியில் வந்து ஒரு போஸ்டர் ஒட்டியிருக்காங்க பாஜகவினர். அதுதான் அங்கே ஒரு பேச்சு பொருளாக போயிட்டுருக்கு. ஏன்னா எடப்பாடி ஐயாட்ட கேட்டப்போ கூட்டணி வந்து இருக்குது, ஆனால் கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. பாஜகவோட கூட்டணி தான் இருக்குது, கூட்டணி ஆட்சி கிடையாதுன்னு வேறு சொல்லியிருக்காரு. இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்குது. ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணின்றது என்னன்னு தெரியல. ஏன்னா இந்த வாட்டி அவங்க அமைச்சரவையில் இடம்பெறாமல் இருக்க மாட்டாங்க ஜெயித்தால். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் எடப்பாடி வெறுப்பேற்றுற மாதிரி பாஜக செய்கிற இந்த காரியம் வந்து ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது. ஸோ கூட்டணி ஆட்சி அமைந்தால் துணை முதல்வர் பதவி பாஜகவிற்கு தரப்படும்னு ஒரு நிர்பந்தம் வந்து சைடில் போயிட்டு இருக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம எந்த விதத்தில் நம்பணும்னு தெரியல. இதை நம்மளால் நம்பி தான் ஆகணுன்ற மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. ஏன்னா பாஜக அதிமுக மிரட்டி கூட்டணி கொண்டு வந்திருக்குன்ட்டு எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்கனால அவங்களோட பேச்சுக்கும் இதுவாக இருக்குது. பாமக அதிமுக கூட்டணி போகும், தேமுதிக வரும். இவங்களோட கூட்டணி திமுக எப்படி சமாளிக்க போகுதுன்றதையும் நம்ம பொறுமையாக வந்து பார்த்து ஆகணும்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெற முத்து பிரசாத். முத்து பிரகாஷ், பை பாய்.